கள்ளக்காதலான டிரைவரிடம் அவர கொன்னுட்டியா, நைட்டு வீட்டுக்கு வா, உனக்கு தடபுடலா விருந்து தாரேன், நீ சொல்லிக் கொடுத்த மாதிரியே போலீஸ்கிட்டையும் சொல்றேன்னு சொல்லி கணவனை கொலை செய்துவிட்டு வந்த காதலனுக்கு இரவில் விருந்து கொடுத்து உபசரித்த மனைவியின் செயலானது தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. மும்பை அருகே உள்ள நவி மும்பை உல்வே பகுதியை சேர்ந்தவர்தான் மனோஜ் சிங், வயது நாற்பத்தைந்து. பில்டரான இவருக்கு ஷிவுட் என்ற இடத்தில் அலுவலகம் இருக்கிறது. இரண்டு நாட்களுக்கு முன்பு பில்டர் தனது அலுவலகத்தில் துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்யப்பட்டு கிடந்தார். இரவில் பணி நிமித்தமாக அலுவலகம் சென்று இருந்தவர் காலையில் துப்பாக்கியால் சுட்டு கிடந்தார். இது குறித்து பில்டரின் மனைவியான பூனம் கொடுத்த புகாரின் பேரில் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வந்தனர். பில்டரின் அலுவலகம் மற்றும் அவரது கேபின் டிஜிட்டல் லாக்கர் வசதியுடன் ஆனது. அதனை பில்டரோ அல்லது அங்கு வேலை செய்பவர்களை தவிர வேறு யாராலும் திறக்க முடியாது. எனவே அங்கு வேலை செய்து வந்த டிரைவரான சம்சுதீன் கான் மற்றும் அலுவலகத்தில் வேலை செய்யும் சத்யம் சிங் ஆகியோர் மீது போலீசாருக்கு சந்தேகமும் ஏற்பட்டது. உடனே அவரிடம் விசாரிக்கவும் ஆரம்பித்தனர். போலீசாரின் விசாரணையில் கொலை நடந்த தினத்திற்கு முந்தைய நாள் இரவு சம்சுதீன் கான் பில்டரான வீட்டிற்கு சென்றுள்ளார். அங்கு பில்டரின் மனைவியான பூனம் சம்சுதீன் கானுக்காக நள்ளிரவில் சமையல் செய்தும் கொடுத்துள்ளார். இதனை வீட்டில் இருந்த உறவினர் ஒருவரும் பார்த்துள்ளார். அந்த நபரிடம் விசாரித்த போது சம்சுதீன் முந்தைய நாள் இரவு வந்ததையும் அவருக்கு பூனம் சாப்பாடு சமைத்து கொடுத்ததையும் தெரிவித்தார். அதன் அடிப்படையில் பூனத்திடம் விசாரித்த போது அவர் தகாத உறவுக்காக தான் இந்த கொலை நடந்ததை அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். காதலன் துணையோடு கணவனை கொலை செய்துவிட்டு சொத்துக்களை அபகரிக்க இரண்டு பேரும் திட்டம் தீட்டியதும் போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்தது. இதற்காக சம்சுதீன் பில்டரிடம் இரவில் தங்கம் விற்பனை செய்யும் உங்களுடைய நண்பர் ஒருவர் அலுவலகத்துக்கு வருவதாக கூறி அவரை அனுப்பியும் இருக்கிறார். அலுவலகத்திற்கு சென்றவுடன் அவரை இரும்பு கம்பியால் அடித்து கொலையும் செய்துள்ளார். கொலை செய்துவிட்டு வந்த காதலனுக்கு சாப்பாடு சமைத்து செய்து பூனம் அவருக்கு பரிமாறியும் இருக்கிறார். இதனை பூனமும் ஒப்புக்கொண்டுள்ளார். இதையடுத்து சம்சுதீன் முதலில் கைது செய்யப்பட்டார். பில்டரின் இறுதி சடங்கு முடிந்த பிறகு அவருடைய மனைவியான பூனம் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் சம்சுதீன் கடந்த ஆறு ஆண்டுகளாக பில்டருடன் இருந்துள்ளார். டிரைவராகவும் பியூனாகவும் பாதுகாவலராகவும் இருந்துள்ளார். இதற்கிடையில் நான்கு மாதம் பில்டர் வழக்கு ஒன்றில் சிறைக்கும் சென்றார். அந்த நேரத்தில் சம்சுதீன் அடிக்கடி பில்டரின் வீட்டிற்கு சென்று வந்துள்ளார். அந்த நேரத்தில் தான் இவர்களுக்குள் கள்ள தொடர்பு ஏற்பட்டுள்ளது. அவர்கள் அடி அவர்கள் இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாகவும் இருந்து வந்துள்ளனர். இது குறித்து போலீஸ் அதிகாரியான பன்சாரே கூறுகையில், பில்டரிடம் அவரது தொழில் பார்ட்னரான குமார் தங்கம் விற்பனை செய்ய வருவதாக கூறிதான் பில்டரை சம்சுதீன் இரவு அவருடைய அலுவலகத்திற்கு அனுப்பியும் இருக்கிறார். பில்டர் மனைவியிடமும் எப்படி போலீசார் கேட்டால் எப்படி பொய் சொல்ல வேண்டும் எனவும் சம்சுதீன் கான் தெளிவாக அவருடைய மனைவியிடம் கற்றுக்கொண்டு கற்றுக் கொடுத்தும் இருக்கிறார். ஆனால் எங்களுடைய கிடுக்குப்பிடி விசாரணையில்தான் பூனம் பயந்து அந்த உண்மையை ஒப்புக்கொண்டுள்ளார். தற்போது இந்த தகாத உறவுக்காக இந்த கொலை நடந்திருப்பது வெளிச்சத்துக்கு வந்துள்ளது எனவும் மனைவியின் செயலை கண்டு ஒட்டுமொத்த குடும்பமே தற்போது அதிர்ச்சியில் உறைந்து போய் இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார்.
இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.